வணக்கம், தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் யாழ் விஜயம், சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரிக்கும் சென்றிருந்தார். யாழ்ப்பாணம் கண்டிவீதியில் அமைந்திருந்த சோதனைச் சாவடி நீக்கம். சனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய அஷ்ரப் அருங்காட்சியகம். பாலியாறு நீர்த்திட்டம் அங்குரார்ப்பணம் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் திறந்து வைத்தார். இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதை நிறுத்தப்போவதில்லை, தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு. ஸ்லோவாக்கியா பிரதமர் மீது சூடு, உயிருக்கு ஆபத்தான நிலையில். விரிவான செய்திகள். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். யாழ் மானிப்பாயில் அமைந்துள்ள கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங் வைத்தியசாலை செயற்பாடுகளை பார்வையிட்டார். இதன்போது வைத்தியசாலை ஊழியர்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். மேலும் விஜயத்தின் போது இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வைத்தியசாலை வளாகத்தில் மரக்கன்று ஒன்றையும் நாட்டினார். இதேவேளை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யாழ் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரிக்கும் சென்றிருந்தார். இதன்போது மீள் சுழற்சி மற்றும் மரங்களை நடுதல் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதேவேளை வடமாகாணத்தில் உள்ள இலங்கையர்களுக்கு அமெரிக்காவின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பையும் ஆதரவுக்கான வழிகளையும் ஆராய்வதற்கான சந்திப்புகளை முன்னெடுப்பதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கொரோனா காலப்பகுதியில் ஏ ஒன்பது வீதியில் வவுனியா ஓமந்தை பகுதியில் அமைக்கப்பட்ட இராணுவ சோதனைச் சாவடி அகற்றப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் கொரோனா பரவல் தீவிரமடைந்ததையடுத்து நாடாளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தின் ஓமந்தை உட்பட பல்வேறு பகுதிகளில் தற்காலிக இராணுவ சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. அவற்றில் பல சோதனைச் சாவடிகள் அகற்றப்பட்ட நிலையில் ஓமந்தை சோதனை சாவடி மாத்திரம் நான்கு வருடங்களாக அகற்றப்படாமல் நிரந்தர இராணுவ சோதனை சாவடியாக இயங்கியது. இந்நிலையில் குறித்த இராணுவ சோதனை சாவடி நேற்று பதினான்காம் திகதி முதல் அகற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான மர்ஹூம் இம்ரம் அஷ்ரப் ஆற்றிய சேவைகளை கௌரவிக்கும் வகையில் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைவாக அஷ்ரப் நினைவு அருங்காட்சியகம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்ரம் அஷ்ரப்பின் இருபத்து நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹம் ஹரீஸ் மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரின் வேண்டுகோளுக்கு இணங்க எம் எச் எம் அஷ்ரப்பின் பிறந்த ஊரான கல்முனையில் இந்த நினைவு அருங்காட்சியகம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. இத்திட்டத்திற்காக இருபத்தைந்து மில்லியன் ரூபா ஒதுக்கப்படும் என்று தெரிவித்த சனாதிபதி அதற்கான நிர்மாணப் பணிகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார் என சனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வதன் மூலம் இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்த முடியாது. எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட சில அரசியல் குழுக்கள் முஸ்லிம் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இலங்கை இளைஞர்களின் எதிர்காலத்தை பழிக்கடாவாக்க முற்படுகின்றனர்.
யார் என்ன சொன்னாலும் இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதை நிறுத்தப் போவதில்லை என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாயணயக்கார தெரிவித்தார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். எமது இளைஞர்களை வெளிநாட்டு வேலைகளுக்கு இஸ்ரேலுக்கு அனுப்ப வேண்டாம் என மக்கள் விடுதலை முன்னணி மாத்தறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பாயின்றின் போது தெரிவித்திருந்தது. அதேபோன்று இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்ப வேண்டாம், இஸ்ரேலுடனான இராஜதந்திர தொடர்புகளை நிறுத்திக் கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அதே நேரம் பலஸ்தீனர்கள் தொழில் செய்த இடங்களுக்கே நாங்கள் தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதாக ரவூப் ஹக்கீம் தெரிவிக்கிறார். நாங்கள் அணிசேரா நாடு. வேறு நாடுகளின் அரசியல் பிரச்சினைகளுக்கு நாங்கள் உத்தரவிடுவது பிழையாகும். அந்த இரண்டு நாடுகளும் எமக்கு மிகவும் நெருக்கமான நாடுகள். மனிதாபின ரீதியில் நாங்கள் பலஸ்தீனுக்கு உதவி செய்கிறோம். காசாவில் இருக்கும் பிள்ளைகளுக்கு நன்கொடை வழங்க தனியான நிதியம் ஒன்றை ஏற்படுத்தியுள்ளோம். சர்வதேச ரீதியில் பேச வேண்டிய இடங்களில் நாங்கள் பேசியிருக்கிறோம் என்றும் மனுஷ நாயணயக்கார தெரிவித்தார். வடக்கு மாகாண மக்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்கும் தொலைநோக்கு சிந்தனையில் நிர்மாணிக்கப்படவுள்ள பாலியாறு நீர்த்திட்டம் இன்று புதன்கிழமை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. மன்னார் வெள்ளாங்குளம் பகுதியில் இதற்கான அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சாள்ஸ், அமைச்சர் ஜீவன் தொண்டமான், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாலியாறு நீர்த்திட்ட அங்குரார்ப்பண நிகழ்விற்கான நினைவு பதாதை வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சாள்ஸ் மற்றும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஆகியோரால் திரைநீக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாலியாறு நீர்த்திட்ட அலுவலகமும் திறந்து வைக்கப்பட்டது. பாலியாறு நீர்த்திட்டத்திற்காக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார் ஆகிய மாவட்டங்களையும் பூனாகரி பிரதேசத்தின் ஒரு பகுதியும் இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய மேற்குறித்த பகுதிகளில் வசிக்கும் ஒரு லட்சத்து இருபத்தேழாயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீரை விநியோகிக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஸ்லோவாக்கியா பிரதமர் ரோபேர்ட் பிக்கோ மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் காயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றார். அரசாங்க சந்திப்பொன்று நடைபெற்ற ஹன்க்லோவா நகரத்திலுள்ள கலாசார சமூக நிலையத்துக்கு முன்னால் சனத்திரளை சந்தித்த வேளையிலேயே பிரதமர் பிக்கோ சுடப்பட்டுள்ளார். சில துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்கப்பட்ட பின்னர் பிரதமர் பிக்கோவின் பாதுகாப்பு படையணியானது அருகில் உள்ள காரொன்றுக்குள் அவரை செலுத்தியுள்ளது. பிரதமர் பிக்கோ வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதுடன் அவரது தாக்குதலாளி என கூறப்படுபவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்பட்ட பிரதமர் பிக்கோ பின்னர் ஹன்க்லோவாவின் கிழக்கில் உள்ள பன்ஸ்கா பைஸ்ட்ரிக்காவில் உள்ள இன்னொரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இவ்வாண்டு ஜனவரி மாதத்தில் உக்ரேனுக்கான இராணுவ உதவியை பிரதமர் பிக்கோ நிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மிகவும் ஆபத்தான நாடாக பிரிட்டன் மாறுமென பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலை முன்னிட்டு ஆதரவு திரட்டும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட கூட்டமொன்றில் இதனை தெரிவித்தார்.
இந்நிலையை தன்னால் மட்டுமே தடுக்க முடியுமெனவும் பிரதமர் ரிஷி சுனாக் தெரிவித்துள்ளார். உலகை அச்சுறுத்தலாக மாற்றக்கூடியதாக நம்பப்படும் ஏழு காரணிகளையும் அவர் இதன்போது வெளியிட்டுள்ளார். பயங்கரவாதம், சட்டவிரோத குடியேற்றம், செயற்கை நுண்ணறிவுடன் புதிய தொழில்நுட்பம், அணு ஆயுத ஆபத்து அதிகரிப்பு, தீவிரவாதிகளை பலப்படுத்தும் போக்கு, விளாடிமிர் புடினின் நேட்டோ இலக்கு மற்றும் போர் சூழல் போன்ற காரணிகளை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த சில ஆண்டுகளில் பிரிட்டனின் ஜனநாயகம், பொருளாதாரம் மற்றும் சமூகம் ஆகியவை அமைதியற்று காணப்படுமெனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதிலிருந்து விடுபட எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அடுத்த தேர்தலில் முடிவு செய்ய வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.